வணக்கம். கதையில் உங்களுடன் இணைவது நான் குமுதா மகேஷ். பசுபதி மதுவையும் குழந்தையும் கடத்தி வந்திருக்க மதுவை தேடி வந்த விக்ரமின் கார் பசுபதியின் வெளிவாயில் கேட்டை உடைத்து கொண்டு உள்ளே நுழைந்திருந்தது. காரின் ஒளியையும் ஹாரன் சத்தத்தையும் வைத்து அது விக்ரமின் கார்தான் என்பது மதுவிற்கு புரிய தன் சேலை முந்தானையை எடுத்து ரத்தம் கசியும் தலையை அழுத்தி பிடித்தபடியே அங்கு இருந்த சாளரத்தின் வழியே எட்டி பார்த்தாள். அது விக்ரமின் கார்தான். விக்ரம் காரில் இருந்து இறங்கி அவளை தேடி வீட்டை சுற்றி சுற்றி பார்த்து கொண்டிருக்க மாமா என்று கத்தினாள் மது. ஆனால் மூடியிருந்த கண்ணாடி சாளரத்தின் வழியே அவள் குரல் அவனுக்கு எட்டவில்லை. அவளும் பல முறை அவனை அழைத்து பார்த்து விட்டாள். தொண்டை காயும் வரை கத்தினாள். ஆனால் அவனுக்கோ அவள் குரல் எட்டவே இல்லை. விக்ரம் வந்துவிட்டான் என்பதே அவளுக்கு பெரிய நம்பிக்கையை கொடுக்க தன் கண்ணீரை துடைத்து கொண்டாள். பசுபதியின் வீட்டு வாயிலில் எப்போதும் இருக்கும் அந்த 4 அடியாட்கள் விக்ரமின் கார் கேட்டை தாண்டி உள்ளே வருவதை பார்த்ததும் அவர்கள் விக்ரமை நோக்கி ஓடிவர பிரபுவிடம் திரும்பிய விக்ரம், நீ இறங்க வேண்டாம், கார் உள்ளேயே உட்காரு என்று சொல்லிவிட்டு அடியாட்களை பார்த்தபடியே தன் பட்டு வேஷ்டியை தொடை வரை ஏற்றி கட்டி முழுக்கை சட்டையை மடித்து விட்டு கொண்டான். அந்த 4 அடியாட்களும் விக்ரமின் அருகில் வந்த அடுத்த நொடி அந்த நால்வரும் விக்ரம் கொடுத்த அடியின் வழியில் தரையில் புழுவாய் நெளிந்து கொண்டிருந்தார்கள். கொன்னுருவன் ராஸ்கல், யார்கிட்ட என்று தன் ஒற்றை விரலை காட்டி அவர்களை எச்சரித்தவன் கார் கதவை திறந்து போலாமா என்று பிரபுவை அழைத்து கொண்டு உள்ளே நடந்தான். மது, மது, நீ எங்க இருக்க என்று அவன் கத்திய குரல் அந்த பங்களா முழுவதும் எதிரொலித்தது. மது, பயப்படாத, நான் இங்கதான் இருக்கேன், நான் வந்துட்டேன் என்று கத்தியபடியே அவன் உள்ளே செல்ல அதற்குள் வெளியில் நடந்த விஷயத்தை வாட்ச்மேன் பைரவியிடம் இன்டர்காமில் கூறியிருக்க அவளோ உள் அறையில் இருந்து வெளியில் ஓடி வந்தாள். விக்ரமை பார்த்ததும் அதிர்ந்து போனாள் பைரவி. இவனா? இவன் நான் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே என்று முதலில் யோசித்தவளுக்கு மருத்துவமனையில் பசுபதி விக்ரமிடம் வாங்கிய அடி நினைவுக்கு வர அவள் முகம் மாறியது. அதற்குள் விக்ரமும் தன் கண்களை சுருக்கி பைரவியை பார்க்க, நீயா? அப்போ அன்னைக்கு என்கிட்ட செம்மத்தியா அடி வாங்கினானே ஒருத்தன், அவன் உன் புருஷனா? அவன்தான் பசுபதியா? மிரட்டும் தோனியில் விக்ரம் கேட்க பயத்தில் பைரவியின் முகம் வேர்க்க மிரட்சியுடன் விக்ரமை பார்த்து ஆமாம் என்று தலையை மேலும் கீழும் அசைத்தாள். ஏய், அவனுக்கு அன்னைக்கு வாங்கினது பத்தலை அம்மாவா? என் பொண்டாட்டியும் குழந்தையும் இங்க தூக்கிட்டு வர்றதுக்கு அவனுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். இன்னைக்கு என் கையில தான் அவனுக்கு சாவு. எங்க இருக்கான் அவன் என்று விக்ரம் ஒவ்வொரு அறையாக சென்று பசுபதியை தேட, அவர் இல்ல, வெளியே போயிருக்காரு என்று மெதுவாக கூறினாள் பைரவி. அங்கு இருந்த சேரை உதைத்து விட்டு, என் பொண்டாட்டி எங்க இருக்கா? பைரவியை எரித்து விடுவது போல பார்த்து கொண்டே கேட்டான்.
கத்திய விக்ரம், ஏய் சொல்ல போறியா இல்லையா? பைரவியை அவன் அதட்ட முதல் தளத்தில் மது இருந்த அறையை கை காட்டினாள் பைரவி. விக்ரமும் பிரபுவும் மேலே ஓடினார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் பைரவி தன் போனை எடுத்து பசுபதிக்கு விஷயத்தை கூற, வருவான்னு தெரியும், ஆனா இவ்வளவு சீக்கிரம் வருவான்னு நான் நினைக்கல. அன்னைக்கு சென்னைங்கிறதால அவன் அடிச்சான், நான் வாங்கிக்கிட்டேன். என்னால் எதுவும் செய்ய முடியல. இப்போ என் இடத்துக்கு, அதுவும் என் வீட்டுக்கே வந்திருக்கான். அவனுக்கு நான் யாருன்னு காட்டுறேன், இப்பவே வரேன், அவனுக்கு சிறப்பாக விருந்து வைக்கிறேன் என்று சிரித்தபடியே போனில் பேசிய பசுபதி போனை வைத்துவிட்டு விக்ரமை சந்திக்க தன் காரை அவன் பங்களாவை நோக்கி திருப்பினான். மேல் மாடிக்கு சென்ற பிரபுவும் விக்ரமும் ஒவ்வொரு அறையாக தேட அங்கு ஒரு அறையில் மதுவின் அழுகுரல் கேட்டது. மது என்று கத்தியபடியே கதவின் கைப்பிடியை பிடித்து தள்ளி பார்த்தான் விக்ரம். கதவு பூட்டப்பட்டிருந்தது. மது, நான் வந்துட்டேன், பின்னாடி தூரமா தள்ளி நில்லு, நான் கதவை திறக்கிறேன் என்று குரல் கொடுத்துவிட்டு தன் முழு பலத்தையும் ஒன்று திரட்டி இரும்பு போன்ற புஜங்களால் அவன் கதவை தள்ள கதவு சாவி இல்லாமல் திறந்து கொண்டது. விக்ரமை பார்த்தவுடன் மாமா என்று கண்ணீரோடு ஓடி வந்து அவனை இறுக அணைத்து கொண்டாள் மது. அவளை ஆறுதலாய் அணைத்து கொண்டவன் அன்பாய் அவள் தலையை வருடினான். அவளை அப்படி பார்க்க அவன் கண்களும் கலங்கியது. விக்ரமை அணைத்தபடியே நின்றவளுக்கு குழந்தையின் ஞாபகம் வர மாமா யஷ் என்று அவனிடமிருந்து விலகி பதட்டமாக அங்கு இருந்த அறைகளிலெல்லாம் குழந்தையை தேடினாள் மது. நம்ம யஷ் குட்டிக்கு ஒன்னும் ஆகாது, அதான் நான் வந்துட்டேன்ல, என் கூட வா என்று கையை பிடித்து அவளை அழைத்து கொண்டு கீழே பைரவி இருந்த இடத்திற்கு சென்றவன் அடுத்த நொடி, என் குழந்தை எங்க? பைரவியின் கழுத்தை இறுக்கி பிடித்திருந்தான். சாவின் பயத்தில் இருந்த பைரவி குழந்தை இருக்கும் அறையை கை நீட்டி காட்ட மதுவும் பிரபுவும் ஓடிச் சென்று குழந்தையை தூக்கி வந்தார்கள். குழந்தையோ சிரித்து விளையாடி கொண்டிருந்தது. மதுவின் தலையில் பட்ட காயத்தில் இன்னும் லேசாக ரத்தம் வடிந்து கொண்டிருக்க தன் கர்ச்சீஃபை எடுத்து அவள் தலைக்கு கட்டு போட்டான் விக்ரம். தலையில எப்படி காயமாச்சு? யார் உன்னை அடிச்சது? அவள் தலையில் வடியும் ரத்தத்தை பார்த்து கோபத்தில் விக்ரம் கேட்க, அடிக்கல மாமா, தள்ளி விட்டுட்டாங்க என்றாள் மது. அதான் யாருன்னு கேட்டேன். விக்ரமின் கோபம் இன்னும் அதிகமாக மது வாயை திறக்காமல் பைரவியை பார்க்க, யாரு இவளா உன்னை தள்ளிவிட்டது? விக்ரம் ஆக்ரோஷமாய் கேட்டான். மது ஆமாம் என்று தலையசைத்தாள். விக்ரம் ஏதாவது செய்து விடுவானோ என்ற பயத்தில், தம்பி என்னை ஒன்னும் பண்ணிடாத, எனக்கு எதுவும் தெரியாது, என்னை உன் கூட பிறந்த அக்கா மாதிரி நினைச்சுக்கோ, நான் செஞ்சது தப்பு தான், என்னை மன்னிச்சிடு என்று விக்ரமின் காலில் அவள் விழுந்து விட, எல்லாத்துக்கும் காரணம் அவன்தான், தலையை விட்டுட்டு வால் அடிக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்லை, அவன் எங்க போயிருக்கான், எப்ப வருவான்? பைரவியை பார்த்து விக்ரம் கோபமாய் கேட்க, தம்பி, நீங்க மதுவை கூட்டிட்டு இப்பவே போயிடுங்க, சீக்கிரம் இங்கிருந்து கிளம்பிடுங்க என்றாள் பைரவி. ஓ, எங்களை காப்பாத்துற மாதிரி பேசி உன் புருஷனை காப்பாத்த நினைக்கிறியா? அவ்வளவு ஈஸியா நான் அவனை விட்டுட்டு போயிட மாட்டேன். விக்ரம் பேசிய தோனியிலேயே பசுபதி இங்கு வந்தால் ஏதோ பெரிய பிரச்சனை நடக்கப் போகிறது என்பது பைரவிக்கு புரிந்தது. அவள் பயம் கலந்த விழிகளுடன் விக்ரமை பார்த்து நிற்க, இந்த ராமாயண கதை தெரியுமா உனக்கு? ராம அவர் மனைவி சீதா மேல உயிரையே வச்சிருந்தாரு. அவளை ஒருத்தன் தூக்கிட்டு போனான். அவன் பேர் என்னன்னு தெரியுமா? சொல்லு பாப்போம் என்று விக்ரம் கேட்க, ராவண என்று பைரவி பயத்தில் எச்சில் விழுங்கியபடியே சொல்ல, கரெக்ட், அந்த ராவண கடைசியில என்ன ஆனான்னு உனக்கு தெரியுமா? உன் புருஷனுக்கு நான் தான் யமன் விக்ரம் சிரித்து கொண்டே சொல்ல, மதுவிற்கோ இது பசுபதியின் இடம், அவனுக்கு இங்கு ஆள்பலம் அதிகம். பசுபதி விக்ரமை ஏதாவது செய்து விடுவானோ என்ற பயம் தொற்றிக்கொள்ள, மாமா வேண்டாம், நம்ம போயிடலாம், ஃபங்க்ஷன்ல எல்லாரும் நமக்காக காத்துட்டு இருப்பாங்க என்று சொல்ல, என் பொண்டாட்டி மேல கைய வச்சிருக்கான், என் குழந்தைய கஷ்டப்படுத்தியிருக்கான், ரத்தம் வர்ற அளவுக்கு தள்ளி விட்டுருக்கான், அவனை எதுவும் செய்யாம அப்படியே விட்டுட்டு போயிட முடியுமா? அவன் வரட்டும், வெயிட் பண்ணுவோம், நீ உட்காரு என்று அவன் மதுவிற்கு ஒரு சேரை இழுத்து போட, வேண்டாம் மாமா, நம்ம போகலாம் மது சொல்ல, அக்கா இருக்கா, அந்த பசுபதி வரட்டும், அவன் மாமா கையால நல்லா அடி வாங்கணும், நான் அதை பார்க்கணும் என்று பிரபு கோபமாக சொல்ல, பாத்தியா சூப்பர்டா என்று பிரபுவின் கன்னத்தை கிள்ளி முத்தம் கொடுத்தான் விக்ரம். அதே நேரம் பசுபதியின் கார் உள்ளே நுழைந்தது. காரில் இருந்து இறங்கியவன் வெளியில் அடிவாங்கி கிடந்த அடியாட்களை பார்த்துவிட்டு, உங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்ததே வேஸ்ட் என்று அவர்களை காலில் உதைத்தபடியே வீட்டிற்குள் நுழைய, அவன் உள்ளே நுழையவும் தன் கண்களை சுருக்கி கோபமாய் பசுபதியையே பார்த்தான் விக்ரம். டேய், அவ என் பொண்டாட்டிடா, நான் அவ கழுத்துல 2 வருஷத்துக்கு முன்னாடியே தாலி கட்டிட்டேன், அவளை இல்லைன்னு சொல்ல சொல்லு பார்க்கலாம் என்று பேசியபடியே பசுபதி விக்ரமிடம் வர, என்ன சொன்ன? 2 வருஷத்துக்கு முன்னாடி நீ தாலி கட்டினியா? எங்க இன்னொரு தடவை சொல்லு பார்க்கலாம் என்று விக்ரம் கேட்க, மீண்டும் பசுபதி அவ ஏன் பொண்டாட்டி என்று முடிக்கும் முன் விக்ரம் அவன் முகத்தில் விட்ட குத்தில் அவன் வாயிலிருந்து ரத்தம் கொட்டியது. அதற்கு மேல் பசுபதியால் எதுவும் பேச முடியவில்லை. பசுபதியும் கோபத்துடன் விக்ரமை தாக்க வர, பசுபதி விக்ரமை தாக்கியது அடி என்றால் விக்ரம் அவனுக்கு கொடுத்தது ஒவ்வொன்றும் இடி. மதுவும் பைரவியும் இருவரையும் விலக்க முயன்றும் பலன் இல்லை. கடைசியில் பசுபதி கீழே கிடக்க அவன் கழுத்தில் கால் வைத்து மிதித்து நின்று கொண்டிருந்தான் விக்ரம். இன்னும் சிறிது நேரம் அப்படியே இருந்தால் பசுபதி செத்து விடுவான் என்ற நிலையில் பரணி அங்கு வந்து சேர்ந்தான். டேய் டேய் விக்ரம், அவனை விடுடா மதுவும், மாமா போதும் விடுங்க. ஆனால் அவனோ யார் பேசுவதையும் கேட்கும் நிலைமையில் இல்லை. ருத்ரமூர்த்தியாக மாறியிருந்தான். விக்ரம், நாளைக்கு எங்க கல்யாணம். இன்னைக்கு நீ இவனை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போக போறியா? பாறை போல் இறுகி நின்றவனை பரணி கஷ்டப்பட்டு இழுத்து வந்தான். அடுத்த சில நிமிடங்களில் போலீசும் வந்தது. விக்ரமிடம் அடி வாங்கி ரத்தம் சொட்டும் நிலையிலும் எழுந்து நின்ற பசுபதி, சார், அவ என்னோட மனைவி, அதை கேட்டா இவன் என்ன அடிக்கிறான் என்று பசுபதி விக்ரமை போலீசில் கம்ப்ளைண்ட் செய்ய, இன்ஸ்பெக்டரோ, அவங்க உன்னோட மனைவினா அப்ப இவங்க யாரு என்று பைரவியை கை நீட்டி கேட்க, இவளும் என்னோட மனைவிதான் சார் என்றான். தூரத்தில் நின்ற பல்லவியை கை காட்டி, அப்போ அது யாரு என்று கேட்க, அவளும் என்னோட மனைவிதான் சார் என்றான் பசுபதி. அப்படியே போட்டான்னா உடம்புல இருக்கிற மிச்ச மீதி எலும்பு நொறுங்கி போயிடும். எத்தனை பொண்டாட்டிடா உனக்கு, இதுக்காகவே உன்னை கைது செய்யணும் என்று பசுபதியை போலீசார் அழைத்து செல்ல, டேய் நீ ஜெயிலே இருந்துக்கோ, அதுதான் உன்னோட உயிருக்கு பாதுகாப்பு. வெளியில வந்து என் கண்ணில் பட்டனா உன்னை கொன்னுடுவேன். விக்ரமின் கோபம் இன்னும் தணியாமல் அப்படியே இருக்க, அதான் அவனை கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சுல்லடா, இனி விடு. கல்யாண மண்டபத்துல இருந்து அப்பா அம்மா எல்லாரும் மாத்தி மாத்தி ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உன்னை பத்தியும் மதுவை பத்தியும் தான் கேட்டாங்க. அம்மா உன் ஃபோன் எங்க, எடுத்து அவங்களுக்கு முதல்ல கால் பண்ணி பேசு என்று பரணி சொல்ல, பாக்கெட்டில் இருந்து தன் மொபைல் போனை எடுத்து பார்த்தான் விக்ரம். தன் புருவங்களை உயர்த்தினான். கிட்டத்தட்ட 20க்கு மேல் மிஸ்டு கால்கள். உடனே ராகவேந்தருக்கு ஃபோன் செய்து, அப்பா நானும் மதுவும் கார்ல போகும்போது ஒரு சின்ன ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, மதுவுக்கு மட்டும் லேசான அடி, இப்ப வந்துடுவோம் என்று சொல்ல ராகவேந்தர் பதறிவிட்டார். விக்ரம் என்ன சொல்ற, நீ குழந்தை பிரபு எல்லாருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லையே என்று கேட்க, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் இல்லப்பா, மதுவுக்கு மட்டும் சின்ன காயம் அவ்வளவுதான், கொஞ்ச நேரத்துல வந்துடுவோம் என்று பசுபதியை போலீஸ் அழைத்துச் செல்ல பரணியும் விக்ரமும் மதுவை அழைத்து கொண்டு சென்னைக்கு பயணமானார்கள். விக்ரம், உன் கோபத்தை விட்டுட்டு கொஞ்சம் கூலா இரு, அப்பதான் வீட்டில் இருக்கிறவங்க அமைதியா இருப்பாங்க, இல்லைன்னா அவங்களுக்கு சந்தேகம் வந்துடும் என்று சொன்ன பரணி பிரபுவிடம் திரும்பி, வீட்டில் உள்ளவர்கள் ஏதாவது கேட்டால் விபத்து, அதனால் மருத்துவமனைக்கு சென்றிருந்தோம் என்று மட்டும் கூறும்படி சொன்னான். சென்னைக்கு போகும் வழியில் மதுவின் தலையில் ஏற்பட்ட காயத்திற்கு மருத்துவரிடம் காட்டி அதை சுத்தம் செய்து சிகிச்சை எடுத்துக்கொண்டு பின் விரைந்து திருமண மண்டபத்தை அடைந்தனர். இவ்வளவு பிரச்சனை நடந்திருக்கு, ஆனா யஷ் பாரேன் அளவே இல்லை, தைரியமா இருக்கான் என்று விக்ரம் சொல்ல, உன் பையன் உன்ன மாதிரி தானடா இருப்பான் என்றான் பரணி. திருமண மண்டபத்தை அடைந்ததும் காரை பார்க்கிங்கில் நிறுத்திவிட்டு தன் குழந்தையை ஆசையாக தூக்கினான் விக்ரம். கொட்டி ஃபைட் பண்ணலாமா என்று அவன் கை முஷ்டியை மடித்து குழந்தையிடம் நீட்ட, குழந்தையும் தன் கையை நீட்டியது. கமான், அப்படிதான், வெரி குட் என்று விக்ரம் சிரிக்க, இவ்வளவு நேரம் அவன் முகத்தில் இருந்த கோபம் மாறி புன்னகை பூத்தது. குழந்தையை தூக்கி முத்தமிட்டபடியே ஒரு கையில் மதுவை அணைத்து கொண்டு விக்ரம் நடக்க, அப்போது மணி மாலை 4:30 ஆகியிருந்தது. என்ன பாச்சு இப்படி டென்ஷன் படுத்திட்டீங்களே என்று விக்ரமின் அப்பா, அம்மா, பாட்டி, சக்தி, ஷைலு, பரணியின் அப்பா அம்மா என்று எல்லோரும் அவர்களை சூழ்ந்து கொள்ள, என்ன விக்ரம் ஆக்சிடென்ட் ஆயிருச்சுன்னு அப்பா சொன்னாரு, காரை பார்த்து ஓட்டுறது இல்லையா, என்ன ஆச்சு என்று கல்யாணி கேட்க, நான் பார்த்துதாம்மா ஓட்டினேன், குறுக்க ஒரு வெறி நாய் வந்துருச்சு, அதான் ஒரு சின்ன விபத்து என்று விக்ரம் கூற, வெறி நாயா? ஐயையோ, போறவங்க வர்றவங்களையெல்லாம் கடிக்குமே, என்னதான்ப்பா நடந்துச்சு கௌரி கேட்க, பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லாண்டி, அந்த நாயை கம்ப்ளைண்ட் பண்ணி பிடிச்சு கொடுத்தாச்சு என்று விக்ரம் சொல்ல, சரி பரணி, நீ போய் குளிச்சு ரெடியாகு, ரிசப்ஷனுக்கு டைம் ஆச்சு, ரம்யா ஏற்கனவே ரெடி ஆயிட்டா என்று கௌரி சொல்ல, சரிம்மா என்று பரணி அறைக்கு சென்றான். அம்மா, நாங்களும் போய் ரெடி ஆயிட்டு வந்துடுறோம் என்று விக்ரம் மதுவையும் பிரபுவையும் அழைத்து கொண்டு அறைக்கு சென்றான். அறைக்குள் மதுவையும் பிரபுவையும் அழைத்துச் சென்ற விக்ரம் நடந்த விஷயத்தை யாரிடமும் சொல்லக்கூடாது என்று கண்டிப்பாக கூறிவிட்டான். காலையில் இருந்து பரணியை காணாமல் ரம்யாவும் அவனுக்கு பல முறை போன் செய்துவிட்டாள். அவன் போனை எடுக்கவில்லை என்றதும் கால்மி என்று மெசேஜ் வேறு போட்டிருந்தாள். வீட்டில் மற்றவர்களிடம் பரணியும் விக்ரமும் சேர்ந்து பேசி ஒரு வழியாக விஷயத்தை சமாளித்து விட்டார்கள். ஆனால் ரம்யாவை எப்படி சமாளிப்பது? அண்ணன் தான் அண்ணி பக்கத்துல இருந்திருப்பாரு, போன் எடுக்க முடியல. ஆனா நீங்க 2 நிமிஷம் போனை எடுத்து அங்க என்ன நடந்துச்சுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனை? கண்டிப்பாக கேட்பாளே, என்ன சொல்லி சமாளிப்பது என்ற யோசனையுடனேயே ரிசப்ஷனுக்கு தயாராகி இருந்தான் பரணி. மாலை 6 மணி. மிதமான லைட் மியூசிக் ஒளியில் பரணியும் ரம்யாவும் ஸ்டேஜில் நின்றிருக்க, ரம்யா பரணியை பார்த்த பார்வையிலேயே தெரிந்தது அவள் அவன் மேல் கோபமாக இருக்கிறாள் என்பது. ஃபோன் பண்ணுனா ஃபோன் எடுக்கல, மெசேஜுக்கு ரிப்ளையும் இல்லை, அப்படி என்னதான் பிரச்சனை? பரணி நினைத்தது போலவே ரம்யா கேட்டுவிட்டாள். அதான் நான் விக்ரம் கூட ஹாஸ்பிட்டல்ல இருந்தேன்னு சொன்னனே என்று பரணி சொல்ல, ஹாஸ்பிட்டல்ல இருந்தா மெசேஜுக்கு கூட ரிப்ளை பண்ண முடியாதா அவள் கேட்க, இல்லை, நான் பதட்டத்துல ஃபோனை கார்லயே வச்சுட்டு போயிட்டேன். எப்படியோ ஒரு வழியாக அவளை சமாளித்து விட்டான். ஜில்லு, நீ இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்க. அவள் முகத்தில் சந்தோஷம் படர எப்படியோ ஒரு வழியாக நிலைமையை சமாளித்து விட்டான் பரணி. அலுவலகத்தில் இருந்து வந்தவர்கள், உடன் படித்தவர்கள், உறவினர்கள் என்று ஒவ்வொருவராக ரம்யாவிற்கு அவன் அறிமுகப்படுத்த அவளும் சகஜமாகி போனாள். ரிசப்ஷன் உடையில் விக்ரமும் மதுவும் வானத்து நட்சத்திரங்களாய் ஜொலித்தார்கள். திருமணத்திற்கு வந்தவர்கள் மாப்பிள்ளை பெண்ணை பார்த்தார்களோ இல்லையோ, விக்ரமையும் மதுவையும் பார்க்க தவறவில்லை.
விக்ரம் மதுவை எங்கேயும் தனியே விடாமல் தன் அருகிலேயே வைத்து கொண்டான். கல்யாணிக்கு துணையாக வேண்டியதை எடுத்து கொடுக்க ஷைலுவையும் சக்தியையும் அனுப்பியிருந்தான். நீ எங்கேயும் போக வேண்டாம், என் பக்கத்திலே இரு என்று சொல்லியிருந்தான். அவள் முகம் லேசாக சோர்ந்து போனாலும், என்னாச்சு, தலையில இருக்கிற காயம் வலிக்குதா, இல்ல வேற ஏதாவது பண்ணுதா என்று அவளை தாங்கினான். சுஜிதாவோ ஆன்லைனில் தன் அக்கவுண்டை செக் செய்து கொண்டிருந்தாள். பசுபதி அக்கவுண்டில் போடுவதாக சொன்ன பணம் இன்னும் அவள் அக்கவுண்டிற்கு வந்து சேரவில்லை. ஏன் இன்னும் பணத்தை போடவில்லை என்று கேட்க அவள் பசுபதியை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அவன் போன் சுவிட்ச் ஆஃப் ஆகியிருந்தது. பசுபதி மதுவை காரில் தூக்கிச் சென்றது. பிறகு அவளை அறையில் அடைத்து வைத்திருக்கிறேன் என்பது வரை அவளிடம் சொல்லி இருந்தான். அதற்கு பிறகு என்ன நடந்திருக்கும்? அவள் பல முறை பசுபதிக்கு கால் செய்தும் அவன் போனை எடுக்கவில்லை. பிறகு சுவிட்ச் ஆஃப் என்று வந்தது. என்னவாயிருக்கும் என்று குழப்பமாக இருந்தது அவளுக்கு. இப்போது என்ன செய்வது என்று யோசித்தவள் பரணி ரம்யா திருமணம் நடக்கும் திருமண மண்டபத்தின் வாசலில் வந்து இறங்கினாள். திருமணத்திற்கு வருவது போலவே பட்டு சேலை அணிந்து தலைக்கு முக்காடு போட்டு முகத்தை மாஸ்க் அணிந்து மறைத்து கொண்டாள். அங்கு போடப்பட்டிருந்த சேரில் ஒரு மூலையில் யாரும் அவளை கண்டுபிடிக்காத வண்ணம் கூட்டம் அதிகமாக இருக்கும் இடத்தில் வந்து அமர்ந்து கொண்டாள். திருமண விழாவில் எந்த ஒரு குழப்பமும் இல்லை. அது நன்றாகவே நடந்து கொண்டிருந்தது. மது காணாம போயிருக்கும்போது இந்த கல்யாணம் எப்படி பிரச்சனை இல்லாம நடக்கும், இங்க நடக்கிறத பார்த்தா என்று யோசித்தவள், இந்த விக்ரம் எங்க காணோம் என்று அவள் கண்கள் விக்ரமை தேடியது.